இணைந்த வாழ்வு இனிய வாழ்வு. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். சங்கீதம் 133:1, 2, 3. லுத்தர் ரைஸ் கிறிஸ்தவ இயக்கங்களை இணைக்கும் முக்கியமான பாலமாக செயல்பட்டார். ஆனால் இவருக்கு சொந்தமான வீடு கிடையாது, திருமணம் செய்து கொள்ளவில்லை. சுவிசேஷ சுற்றுப்பயணங்களிலேயே தன் காலங்களை செலவிட்டார். சிதறி கிடந்த திருச்சபையை ஒன்றிணைக்க சிறந்த சிந்தனைகளை எழுதினார். சங்கீதம் 133 சியோன் மலை திருப்பாடலாக இடம்பெற்றுள்ளது. சகோதரர்கள் ஒன்றாக இருந்தால் அது ஆரோனின் தலையில் ஊற்றப்பட்ட நறுமணத்திற்கு ஒப்பானது என்று விவரிக்கின்றது. இது ஆசாரிய அருள்பொழிவை குறிப்பிடும் செய்தியாகும். சகோதர உறவில்தான் இறையாசி உண்டு. ஆசாரியர்கள் அபிஷேகம் செய்யும் அபிஷேக தைலம் மிகவும் கவனத்துடன் ஆயத்தம் செய்யப்படுகிறது. இத்தகைய மேன்மை பொருந்திய சுகந்த வர்க்கங்களின் ஒரு கூட்டு இணைவு, அனைத்து வாசனை பொருட்களும் ஒன்றாக முறைப்படி இணையும் போது அவைகள் தங்கள் வடிவம், நிறம் இவைகளை இழந்து புது நறுமணத்தை தருகின்றது. அவ்வாறு கிறிஸ்தவர்கள் இணையும் போது அவர்களுடைய தனித்துவம் இழந்து புதிய உறவு உருப்பெறுகிறது. கிறிஸ்துவுக்குள் இணைந்து வாழும் சகோதரர்களின் வாழ்வு முறையை திருமறை மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. இணைந்து வாழுகிறவர்கள் ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிக்க வேண்டும். ஆகவே இணைந்து வாழ்ந்தால் இனிய வாழ்வு வாழலாம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.